आज की इस आराधना में भी आप सबों को स्वागत है। आइए हम एक साथ मिलकर परमेश्वर के गुण के बारे में जानकर उसकी ओर आगे बढ़ने का कोशिश करेंगे।
இன்றைய ஆராதனையிலே வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நாம் ஆராதிப்பதற்கு முன்பதாக தேவனுடைய குணாதிசயத்தை அறிந்தவர்களாக ஆராய்ந்து அதன் பிறகு நாம் ஆராதனைக்கு கடந்து செல்லலாம்.
हम लगातार की तरह परमेश्वर के गुण को समझते हैं, अध्ययन करते हैं, उसको अपनाते हैं, ताकि अधिक से अधिक परमेश्वर हम में से प्रकट हो करके।
நாம் தொடர்ச்சியாக தேவனுடைய குணங்களை, குணாதிசயங்களை ஆராய்ந்து வருகிறோம், அதை தியானித்து வருகிறோம், அதை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கவும் அதை முயற்சி செய்கிறோம். ஏனென்று சொன்னால் இன்னும் நாம் தேவனோடு கூட நெருங்கி சேருவதற்காக.
आज भी हम कोशिश करेंगे सभी मिलकर कि हम परमेश्वर के गुण को जानें, समझें और अपनाएं और जीवन में लागू करें उसको करके।
இன்றைக்கும் நாம் தேவனுடைய குணங்களை ஆராய்ந்து அறிந்து அதன் பிறகு நாம் அடுத்த பகுதிக்கு கடந்து செல்லலாம்.
हम ऐसी परमेश्वर को आराधना करने आए हैं जो हमारा जीवन को रूपांतरण करता है,
நாம் அப்படிப்பட்ட ஆ- ஆண்டவரை ஆராதிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறவராய் இருக்கிறார்.
जो हमारे जीवन को बदलने वाला परमेश्वर है।
நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார்.
God who wants to transform us.
परमेश्वर हमारा जीवन को रूपांतर करने के लिए चाहते हैं।
हम ऐसी परमेश्वर को आराधना करने आए हैं जो हमें बदलना चाहता है और प्रतिदिन बदलता ही रहता है।
न- நம்முடைய நாம் அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் ஆராதிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் மாற்றிக்கொண்டே இருக்கிறார், மாற்றத்தை கொண்டு வருகிறார்.
आज के अध्ययन के लिए मैं आपके ध्यान को बाइबल में से यूहन्ना पंद्रहवां अध्याय की ओर ले जाना चाहता हूं।
இன்றைக்கும் கூட தேவனுடைய குணாதிசயத்தை ஆராய்வதற்காக யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதினைந்தாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளலாம்.
हम सभी कोई इस दृष्टांत को अच्छी तरह से समझते हैं।
நாம் அனைவரும் இந்த அதிகாரத்தை நன்காக அறிந்திருக்கிறோம்.
हम सभी को इस दृष्टांत को बहुत ही अलग तरीका से हम पढ़ते हैं
நாம் அனைவரும் இந்த காரியங்களை நாம் பலவிதமான கோணங்களிலே வாசிக்கிறோம்.
और हम सभी को इस दृष्टांत को अलग अलग तरीका से जो है हम लोग अनुभव भी किए होंगे।
நம்முடைய வாழ்க்கையிலே இதை இப்படியாக அனுபவிக்கிறோம், பலவிதமான கோணங்களிலே, பலவிதமான விதங்களிலே.
लेकिन आज जो प्रभु हमसे बात किया इस सप्ताह भर, मैं आपके साथ बांटना चाहूंगा, याद दिलाना चाहूंगा, ताकि और परमेश्वर के समीप जाने के लिए, उसके निकटता में जाने के लिए।
இன்றைய தினத்திலே இந்த அதிகாரத்திலிருந்து, இந்த பகுதியிலிருந்து நாம் இன்னும் அதிகமாய் அஹ், அஹ், அறிந்து கொள்ள இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இன்னும் நாம் தேவனிடத்தில் அதிகம் நெருங்க முடியும்.
यूहन्ना उसका पंद्रहवां अध्याय हम सभी कोई जानते हैं।
யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதினைந்தாம் அதிகாரத்தை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம்.
यीशु उसमें कहते हैं, सच्ची दाखलता मैं हूं करके,
இயேசு இங்கே சொல்லுகிறார், நான் மெய்யான திராட்சை செடி,
और परमेश्वर पिता परमेश्वर किसान है करके,
என் பிதா திராட்சை தோட்டக்காரர் என்று சொல்லுகிறார்.
और हम विश्वासी उसकी डाली हैं करके, यीशु के डाली हैं, सच्ची दाखलता के डाली हैं करके वहां पर कहता है।
இங்கே அஹ், இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் அதனுடைய கிளைகளாய் இருக்கிறோம், அந்த திராட்சை அஹ், திராட்சை செடியினுடைய கிளைகளாய் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார்.
पिता परमेश्वर किसान, यीशु मसीह सच्चा दाखलता और हम डाली है करके इन वचनों में पढ़ते हैं।
என் பிதா திராட்சை தோட்டக்காரர், நான் மெய்யான திராட்சை செடி, நாம் எல்லாரும் அதிலே கிளைகளாய் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார்.
एक छोटी सी उदाहरण देके मैं आगे बढ़ना चाहूंगा।
ஒரு சின்ன உதாரணத்தோடு கூட நான் இன்னும் முன்னேறி செல்ல விரும்புகிறேன்.
आप सभी कोई जानते हैं कि दाख की बारी का जो बगीचा है और जो अंगूर उगाए जाते हैं वो किस तरह उगाए जाते हैं करके, उसका उपज कैसे होता है करके आपको मालूम है अच्छी तरह से।
நான் நீங்கள் எல்லாரும் இந்த காரியத்தை அறிந்திருக்கிறீர்கள். எப்படியாக திராட்சை செடி அஹ், நடப்படுகிறது, அது எப்படியாக கனி தருகிறது, அது எப்படியாக பராமரிக்கப்படுகிறது என்பதை நீங்கள் அனைவரும் அறிந்திருக்கிறீர்கள்.
हो सकता है हम में से कई लोग जो है इन प्रोसेस को, इस प्रतिक्रिया को या इस प्रक्रिया को हम नहीं जानते होंगे।
நீங்கள் அனைவரும் இந்த காரியங்கள், அது பக்குவப்படுத்துகிற காரியங்களிலிருந்து கனி கொடுக்கிற வரைக்கும் எல்லா காரியங்களையும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள்.
हो सकता है हम नहीं जानते भी होंगे,
ஒருவேளை நீங்கள் அறியாமலும் கூட இருக்கலாம்.
लेकिन जो खेत में काम करते हैं, जो अंगूर के बगीचा में दाख की बारी में काम करते हैं, उन लोग इस प्रोसेस को, प्रक्रिया को बहुत ही अच्छी तरह से जानते हैं।
ம- முக்கியமாக இந்த காரியங்களிலே அதிகமாக ஈடுபட்டு இருக்கிறவர்கள் இதை குறித்து மிகவும் நன்காக அறிவார்கள்.
यीशु के दिनों में
இயேசுவின் நாட்களிலே
वहां पर जो है अंगूर को उगाना, उपज करना, उसके फल के लिए और दाखरस के लिए खास करके पाया जाता था,
ஆ, இயேசுவின் நாட்களிலே இந்த திராட்சை த- செடியை நடுவு நடுகிற காரியங்கள் மிகவும் பிரபலமாக இருந்தது.
और उसको फल के लिए और दाखरस के लिए इस्तेमाल किया जाता था ज्यादा।
அந்த திராட்சை செடி எதற்காக நடப்பட்டது, வளர்க்கப்படுகிறது என்று சொன்னால் அதனுடைய அ, பழங்களுக்காகவும் அதனுடைய பழ ரசத்துக்காகவும் அது பிரயோஜனப்படுத்தப்பட்டது.
और उन दिनों में उनको स्वाभाविक तौर से भोजन के साथ प्रतिदिन दाखरस लिया करते थे
ஆ, ஒவ்வொரு நாளும் அதிலிருந்து திராட்சை ப- பழத்தை பிழிந்து அதிலிருந்து திராட்சை ரசம் எடுக்கப்பட்டது.
और भोजन के साथ वो इस्तेमाल भी करते थे उनको।
அதை உணவோடு கூட அதை பயன்படுத்தினார்கள்.
ये प्रतिदिन का उनका एक स्वभाव था।
அது ஒவ்வொரு நாளும் செய்யப்படுகிறதான ஒரு காரியம்.
और इसको लेकिन लागू करने के लिए, इसको प्रक्रिया में लाने के लिए बहुत बड़ा एक मेहनत लगता है करके आप और हम जानते हैं।
நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோம், இந்த திராட்சை ரசத்தை எடுப்பதற்கு மிகப்பெரிய வேலை செய்யப்படுகிறது, கடின வேலை இருக்கிறது என்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம்.
और इसको रखवाला, इसका रखवाला जो है, इसका जो माली है, वो बहुत ही परिश्रम करता है दाख की बारी में, ताकि इसको बहुत ही सुंदर ढंग से, बहुत ही सुंदर तरीका से ये दाखरस को लाएं करके पेश किया जाए करके।
இந்த திராட்சை தோட்டத்தையோ அல்லது திராட்சை செடியோ நல்ல முறையிலே பராமரிப்பதற்கு, அதை நல்ல முறையிலே வளர்ப்பதற்கு இந்த திராட்சை தோட்டத்தின் எஜமானானவர் அல்லது இந்த திராட்சை தோட்டக்காரர் மிகுந்த பிரயாசம் எடுக்கிறார்.
हम सभी कोई जानते हैं या पढ़े होंगे या टीवी में देखे होंगे कि दाख की बारी में और किसी बगीचा में भी फल को उगाना बहुत ही एक प्रोसेस होता है, प्रक्रिया होता है, उसमें
அதை நடுவதற்கும் அதனுடைய வயல்வெளியிலே அதை பயிரிடுவதற்கும் அதை வளர்ப்பதற்கும் மிகுந்த பிரயாசத்தை எடுக்கிறார்கள்.
बहुत ही बड़ा प्रक्रिया उसमें पाई जाती है।
அதிலே மிக பிரயாசப்பட்டு அதை செய்கிறார்கள்.
एक दिन दो दिन में उगने वाला बात नहीं है,
அது ஒரு நாள் இரண்டு நாளிலே வளர்ந்து விடுகிறதான செடியோ காரியமோ அல்ல.
बहुत ही दिन लगते हैं इसको उगाने में।
அதை செய்வதற்கும் அதிலிருந்து பழரசம் எடுப்பதற்கும் அதிக நாட்கள் எடுக்கிறது.
उसमें बगीचा में दाख की बारी में जो है माली क्या करते हैं, जो जो अच्छी डाली नहीं है उसको काट डालते हैं
அதிலே என்ன செய்கிறார்? அதில் எந்த எந்த கிளைகள் எல்லாம் நன்றாக இல்லையோ அதை கிளைகளை நறுக்கி போடுகிறார்.
और उसको छांटते हैं,
அதை சுத்தப்படுத்துகிறார். தேவையில்லாத கிளைகளை நறுக்கி விடுகிறார்.
ताकि अंगूर जो है और बढ़िया तरीका से और जो है दाखरस मीठा हो करके और सुंदर तरीका से फल लाए करके उसको छांटते हैं, उनको काटते हैं।
இதர் ஏன் இதை செய்கிறார்கள்? எதற்காக இந்த கிளை நறுக்கப்படுகிறது? எதற்காக தேவையில்லாத கிளைகள் எல்லாம் நறுக்கப்படுகிறது என்று சொன்னால், இன்னும் இனிப்பான திராட்சை பழம் திராட்சை ரசம் வருவதற்காகவும் இன்றும் நல்ல முறையில் அழகான திராட்சை செடிகள் வளருவதற்காகவும் இது செய்யப்படுகிறது.
और उस दाख की बारी में बहुत सारी ऐसी डालियां भी पाई जाती है जो सिर्फ पानी को और न्यूट्रिशंस को और जो ताकत है, जो उनको जरूरत है, उस सारी बातों को खींचने के लिए जो है वहां पर पाई जाती हैं।
அ- அங்கு அந்த திராட்சை செடியானது அங்கே இருக்கிற தண்ணீர், அங்கே இருக்கிறதான உரங்கள், அதற்கு தேவையான காரியங்கள் எடுப்பதற்காக இதெல்லாம் செய்யப்படுகிறது.
और सिर्फ उसी के लिए कुछ डालियां वहां पे मौजूद होती हैं,
இதற்காகவே அங்கு இருக்கிறதான க- செடிகள் அ, கிளைகள் அங்கு அ, எப்போதும் இருக்கிறது.
लेकिन फल नहीं लाते हैं।
ஆனால் பழங்கள் கொடுக்கிறதில்லை.
इसलिए माली जो है हर समय हर वक्त उसकी निगरानी करते हुए उसको छांटता है, उसको काटता है ताकि और फल लाएं।
இன்னும் அதிகமான பழங்களை கொடுப்பதற்காக இந்த எஜமான் அல்லது திராட்சை தோட்டக்காரர் அதை இன்னும் அதிகமாக சுத்தப்படுத்துகிறார், கிளைகளை நறுக்குகிறார்.
और आपको ये भी जानकारी मैं दे दूं कि जो अंगूर जो है, जो दाख दाख की बारी में जो बढ़ती है, वो एकदम घना तौर से बढ़ती है, बिना उसको जाने, उसको जान पड़ताल किए हुए, उसको बिना सोचे समझे हुए बढ़ता है।
அது இப்படியாக கிளைகளை நறுக்கப்படுகிற நேரத்தில் மிக அதிகமாக நல்ல முறையிலே வளர்ந்து வருகிறது.
अंग्रेजी में कहा, कहा जाए तो It grows wildly करके बोला जाएगा।
ஓ, लंबा चौड़ा करके अ, पूरा फैल रहा है.
बहुत घनी घना प्रकार से जो है बढ़ती है।
அது நாலா முற ப- ப- பக்கமும் அது வளர்ந்து வருகிறது.
आप उसको ध्यान दें या ना दें, वो बढ़ती जाती है, बढ़ती जाती है।
நீங்க அதை கவனிக்கிறீர்களோ அதை கவனிக்காமல் விடுகிறீர்களோ அது நாலா புறமும் வளர்ந்து வளர்கிறது.
लेकिन बात यह है, वो फल लाता है कि नहीं, वो अच्छे फल लाते हैं कि नहीं, उसका दाखरस मीठा होता है कि नहीं, ये माली देख माली का काम रहता है।
ஆ, அந்த எஜமானுக்கு அல்லது திராட்சை தோட்டக்காரனுக்கு இது ஒரு முக்கியமான காரியமாக இருக்கிறது. அது இப்போ பழங்கள் கொடுக்கிறதோ இல்லையோ, ஆன்- ஆனால் அதனுடைய நல்ல பழங்களை கொடுப்பதற்காக அந்த க- அவர் கவனித்து கொண்டே இருக்கிறார்.
और हर एक दाख की बारी का जो माली रहता है, जो मालिक रहता है, उनको ये सिद्धांत अच्छी तरह से पता होती है और इस प्रक्रिया को अच्छी तरह से वो संभाल के करते हैं।
அந்த திராட்சை தோட்டக்காரனுக்கு இந்த எல்லா காரியங்களும் இதை ப- வளர்த்து இதை திராட்சை பழ ரசம் எடுக்கிற வரைக்கும் உள்ள காரியங்களை நன்கு அறிந்து வைத்திருக்கிறார்.
मेरे प्यार प्यारो भाइयों और बहनों, भैया दीदी, आप सभी को मैं कहना चाहता हूं, ऐसी परमेश्वर को हम यहाँ पे आराधना करने आए हैं
எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, என்னுடைய அது, அஹ், பெரியவர்களே, இந்த இந்த நாட்களில் இந்த காரியத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள இருக்கிறீர்கள்.
और ऐसी परमेश्वर को हम आराधना करने आए हैं जो हमें बनाता है, हम में से फल लाना चाहता है। जितना हम फल लाएंगे, मीठा फल लाएंगे, उतना प्रभु हमें छांटता है, बनाता है।
நாம் அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் ஆராதனை செய்கிறோம். நம்மிடத்திலிருந்து நல்ல பழங்களை, நல்ல அஹ், திராட்சை ரசத்தை எடுக்கும்படியாக அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
और हमारा जो परमेश्वर जिसको हम आराधना करने आए हैं, वो कभी नहीं चाहता कि हम वैसे ही के वैसे रहें जैसे हम सेवकाई में पहले आए थे।
நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் இதை விரும்பவில்லை. நாம் ஆ- ஆரம்பத்தில் ஊழிய காலத்தில் எப்படி வந்தோமோ அப்படியே இருந்து விட வேண்டும் என்று சொல்லியும் அவர் எதிர்பார்க்கவில்லை.
हमसे बहुत प्रेम करने की वजह से हमें छांटता है, हमें बनाता है, हमें मोड़ता है, तोड़ता है।
நம்மை மிகுந்த அன்பு செலுத்துகிறதுனால் நம்மை அவர் கிளை நறுக்கி களை பிடுங்கி அவர் சுத்தம் பண்ணி அதை அஹ், பராமரிக்கிறார்.
कई बार समस्या हमारे जीवन में आती है, परेशानी हमारे जीवन में आती है, हम निराश हो जाते हैं।
நம்முடைய வாழ்க்கையிலேயே கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வரும்போது நாம் சோர்ந்து விடுகிறோம்.
लेकिन वो सारी बातें जो है परमेश्वर जो है हमें बनाने के लिए, उत्पन्न करने के लिए, नया फल लाने के लिए, अच्छी फल लाने के लिए वो हमें छांटता है।
ஆன- ஆனால் தேவன் அல்லது நம்முடைய ப- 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 திராட்சை தோட்டக்காரர் இதற்காக செய்கிறார். இன்னும் நல்ல கனிகளை கொடுக்கும்படியாகவும் இன்னும் பலமான திராட்சை கொடி செடியாக வளரும்படியாகவும் நம் ஆ, சுத்தம் செய்கிறார்.
और परमेश्वर चाहता है हम उसके पुत्र के पीछा करने वाले, एक सही पीछा करने वाले बने करके।
பரமேஸ்வர் ஆண்டவர் தேவன் இப்படியாக விரும்புகிறார். தேவனுடைய குமாரனாக இயேசு Christ வை பின்பற்றுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி.
और परमेश्वर चाहता है कि हम उसके पुत्र यीशु मसीह में बने रहे करके।
தேவன் இப்படியாக விரும்புகிறார், திராட்சை தோட்டக்காரர் இப்படியாக விரும்புகிறார், அவருடைய குமாரனாகிய இயேசுவிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி.
क्योंकि हम जब यीशु में बने रहते हैं, हमारा उद्धारकर्ता में हम बने रहते हैं, हम मीठा फल को, अच्छे अच्छे फल को हम ला पाएंगे।
ஏனென்று சொன்னால் இயேசு Christ விலே நாம் நிலைத்திருக்கும் பொழுது இன்னும் அதிகமான கனிகளை கொடுக்கும்படி, இன்னும் இனிப்பான கனிகளை கொடுக்கும்படி அவர் செய்கிறார்.
हमारा परमेश्वर पिता, हमारा स्वर्गीय पिता
நம்முடைய நம்முடைய பரமபிதா
जो फल की बात कर रहा है,
இந்த கனிகள் கனியுள்ள காரியங்களை அவர் சொல்லுகிற நேரத்திலே
उसका मतलब क्या है?
அதனுடைய அர்த்தம் என்ன?
मन का परिवर्तन,
நம்முடைய மனதிலே ஒரு மாற்றம், நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம், நம்முடைய ஜீ வாழ்க்கையிலே ஒரு மாற்றம்.
जीवन की परिवर्तन, चरित्र का परिवर्तन। ऐसे फलों को जो है परमेश्वर हमसे उपेक्षा रखता है।
அப்படிப்பட்டதான கனிகளை கொடுக்கும்படியாக தேவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார்.
इस अध्याय में फल लाने का मतलब यह है कि हमारा मन का परिवर्तन,
இந்த அதிகாரத்திலே கனிகளுக்கு கொடுக்கிறதான காரியத்தினுடைய அர்த்தம் என்ன? நம்முடைய மனதிலே ஒரு மாற்றம், நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம்,
हमारे जीवन का परिवर्तन, हमारे चरित्र का परिवर्तन।
நம்முடைய வரலாற்றிலே ஒரு மாற்றம்.
इन सारी बातों में परिपक्व होके परिवर्तन लाने के लिए जो है परमेश्वर हम में काम करते रहता है हर प्रतिदिन।
நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்டதொரு ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்படியாகவும் பரிபூர்ணப்படுத்தும்படியாகவும் ஒவ்வொரு நாளும் அவர் காரியம் வேலை செய்து கொண்டே இருக்கிறார்.
इसलिए परमेश्वर चाहता है कि हम सारे विश्वासी भाई बहन यीशु मसीह में बने रहे, बने रहे, बने रहे करके।
இதனால் தேவன் விரும்புகிறார், நாம் எல்லாரும் அனைத்து விசுவாசிகளும் இயேசு Christ விலே நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி.
ऐसा चरित्र परमेश्वर हम में से उपेक्षा करता है।
அப்படிப்பட்டதான ஆண்டவர் நம்மிடத்திலே ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார்.
और पौलुस भी जो है गलातियों के किताब में पांचवां अध्याय बाईस और तेईस में कहते हैं, नौ आत्माओं के फल के बारे में कहते हैं,
பவுல் அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே ஆவிக்குரிய கனிகளை பற்றி அங்கு வரிசைப்படுத்துகிறார்.
जो आत्मा का फल हमारे चरित्र में से प्रकट होने की बातों को कहता है।
ஆவியின் கனிகள் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து வெளிப்படுவதற்காக அங்கு அவர் எழுதுகிறார்.
मैं अनुरोध करूंगा उस वचन को हम लोग पढ़ेंगे, गलातियों की किताब
நான் வேண்டிக் கொள்வேன், கலாத்தியர் எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம்
पांचवा अध्याय उसका बाईस और तेईस वचन।
இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் வசனங்கள்.
पर आत्मा का फल प्रेम, आनंद, शांति, धीरज, कृपा, भलाई, विश्वास, नम्रता और संयम है। ऐसे ऐसे कामों के विरुद्ध में कोई भी व्यवस्था नहीं।
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை.
मेरे प्यारे भाइयों और बहनों,
எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அண்ணனே, அக்கா அவர்களே,
भैया और दीदी, इन सारी बातों को हम छोटे से पढ़ते आ रहे हैं,
இந்த ச- சகல காரியங்களும் நாம் சி- சிறு காரிய சிறு வயதிலிருந்து அறிந்திருக்கிறோம்.
लेकिन क्या हम इसका पालन करते हैं? क्या इन बातें जो है हमारे जीवन से प्रकट होता है, चरित्र में से प्रकट होता है क्या?
நாம் இந்த காரியங்களை கடைபிடித்து வருகிறோமா? இந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் வாழ்க்கையிலிருந்து வெளிப்படுகிறதா?
इस सुबह के वेला में कहना चाहता हूं,
இந்த காலை நேரத்திலே சொல்ல விரும்புகிறேன்,
अगर ये सारी बातें,
இந்த எல்லா காரியங்களும்,
अगर ये आत्मा का फल हम में से प्रकट नहीं हो रही है
இந்த ஆவிக்குரிய கனிகள் இன் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து வெளிப்படுகிறதில்லை.
तो हम यीशु मसीह के साथ नहीं जुड़े हुए हैं
நாம் இயேசுவோடு கூட இணைக்கப்படவில்லை.
और परमेश्वर हमें छांटने का प्रयास करता है,
ஆனால் தேவன் நம்மை இன்னும் சுத்தப்படுத்துவதற்காக, இன்னும் க- க- கிளைகளை நறுக்குவதற்காக விரும்புகிறார்.
काटने का प्रयास करता है,
அவர் நம்மை சுத்தப்படுவதற்கு ப- பிரயாசப்படுகிறார்.
ताकि हम हमेशा यीशु मसीह के साथ बने रहें,
ஏனென்று சொன்னால் நாம் எப்போதும் தே- இயேசு Christ வோடு கூட நிலைத்திருக்க முடியும்.
ताकि हम आत्मा का फल जो है अपने चरित्र से प्रकट करने वाले होने पाएं।
ஏனென்று சொன்னால் நம்முடைய ஆவிக்கு வாழ்க்கையில ஆவிக்குரிய கனிகளை வாழ்க்கையிலிருந்து வெளிப்படுத்துகிறவர்களாக நாம் இருப்போம்.
इस सुबह के वेला में हमारे बीच में कुछ ऐसे सवाल आने की जरूरत है।
இந்த காலை நேரத்திலே நம்மிடத்திலிருந்து அப்படிப்பட்டதான கேள்விகள் வர வேண்டியது அவசியம்.
Are you producing fruit? क्या हम फल अपने जीवन में से प्रकट कर पा रहे हैं?
நாம் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து கனிகளை வெளிப்படுத்துகிறோமா?
क्या ये सारे फल हमारे चरित्र से प्रकट हो पाता है कि नहीं?
நம்முடைய வாழ்க்கையிலிருந்து இப்படிப்பட்டதான கனிகள் வெளிப்படுத்துகிற முடிகிறதா இல்லையா?
क्या बाहर के लोग, अन्य जाति लोग इन बातों को हमारे जीवन में से प्रकट होते हुए देख पा रहे हैं कि नहीं?
புறஜாதிகள், வெளியில இருக்கிற மக்கள் நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்டத கனிகளை பார்க்க முடிகிறதா இல்லையா?
एक बहुत बड़ा सवाल हमारे बीच में,
நம்முடைய மத்தியிலே ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது.
थोड़ी इन बातों को सोच के देखिएगा।
கொஞ்சம் இந்த காரியத்தை யோசித்து பாருங்கள்.
ये सारे वचनों तो आप जो है बहुत अच्छी तरह से जानते हैं।
இந்த காரியத்தை நாம் நன்கு அறிந்திருக்கிறோம்.
हमें लगातार यीशु मसीह में बने रहने की आवश्यकता है,
நாம் இயேசு Christ விலே தொடர்ந்து நிலைத்திருப்பது அவசியமாக இருக்கிறது.
क्योंकि ताकि स्वर्गीय पिता लगातार हमें बनाए, मोड़े, तोड़े, ताकि हम आत्मा के फल ला पाए अपने चरित्र में से।
நம்முடைய பரலோகத்தில் இருக்கிற பரமபிதா நம்மை எப்போதும் நம்மை கிளை நறுக்கி களை பிடுங்கி நம்மளை சுத்தப்படுத்தி பரிபூரணப்படுத்துவாராக.
हमारे परम परमपिता परमेश्वर जो है हमें ऐसी छोड़ नहीं देता है, त्याग नहीं देता है।
நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல, நம்மை ஜ- அப்படியே விட்டு விடுகிறவரோ அல்லது க- அன்பு செலுத்துகிறோ இல்லாமலோ இல்லை.
प्रतिदिन हम जब से जन्मे हैं इस दुनिया में तब से लेकर आज तक और आगे भी जो है हमें बनाता रहेगा, काटता रहेगा। सारे आत्माओं के फल जब तक हमारे चरित्र से प्रकट नहीं होगी तब तक हम में काम करते रहेगा, क्रिया करते रहेगा।
நாம் எப்பொழுது நம்முடைய பிறப்பு ஆரம்பித்ததோ, எப்பொழுது பிறந்தோமோ, பிறந்த நாளிலிருந்து நம்மை ப- அவர் என் பண்படுத்துகிறார், நம்மை கிளை நறுக்குகிறார், நம்மை பயன்படுத்தி நம்மை அவருக்கு பிரயோஜனமான ஒரு பாத்திரமாக பயன்படுத்த விரும்புகிறார்.
वो ना ऊँघता है ना कभी सोता है।
அவர் உறங்குகிறதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை.
वो चाहता है कि हम यीशु मसीह के समान बने।
நான் அவர் விரும்புகிறார் நாம் இயேசு Christ விலே நிலைத்திருக்க வேண்டும் என்று.
वो हमारे जीवन को रूपांतर करना चाहता है।
அவர் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும்படியாக விரும்புகிறார்.
ऐसे परमेश्वर को हम आराधना करने आए हैं सुबह के वेला में।
அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் ஆராதிக்கிறோம்.
वो हमारे जीवन को रूपांतरण करने आया है,
நம்முடைய வாழ்க்கையை மாற்றும்படியாக வந்திருக்கிறார்.
हमारे जीवन को परिवर्तन करने आया है।
நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்படி வந்திருக்கிறார்.
हमारे ऐसे परमेश्वर को हम आराधना करने आए हैं आज।
அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் ஆராதிக்க வந்திருக்கிறோம்.
क्या उनका गुण को हमारे जीवन में से प्रकट होते हुए क्या हम नहीं देख पाएंगे?
அவருடைய குணங்களை, ஆவிக்குரிய கனிகளை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து இப்படியாக வெளிப்படுத்தி நாம் அவருடைய பிள்ளையா இருக்க முடியாதா?
थोड़ा हम जांच के देखेंगे सुबह के वेले में प्यारों।
கொஞ்சம் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கலாம்.
अपनी आंखों को बंद करेंगे।
நாம் கண்களை மூடலாம்.